அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி நானூற்றி ஆறாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நம்ம பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாக்ஸ் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸ் நம்பரில் ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம பா என்ன பார்க்க போகிறோம்னா பெருக்கல் முறையில், அதாவது எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஸ்ரீசக்தியோட வின்னிங் நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி எல்லாரையும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பத்து பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்து பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபது. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி அறுபத்தஞ்சு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு ஐநூற்றி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி மூணு ஐநூற்றி எழுபது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் ஐநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்க நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிக் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தெட்டு ஜி எட்நூற்றி நாலு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்று ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எட் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினாலு நானூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நானூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி ரெண்டு அஞ்சு நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பது எழுநூற்றி எழுபது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எழுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபது ஐநூற்றி எண்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. எட்நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி எண்பத்தி எட்டாவது ட்ரா. ஓல்டு செட் பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு செட் எட்நூற்றி அறுபத்தொன்று, ட்ரா நம்பர் எண்பத்தெட்டு. ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட கெஸ்ஸிங் எப்படி வரும்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தோம்னா பி போர்டில் ஒன்று அஞ்சு எட்டு, சி போர்டில் ஆறு மூணு ஒன்பது. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, அடுத்தது நானூற்றி எண்பத்தி ஒன்பது, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி பத்தொம்பது, நானூற்றி பதிமூணு, ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு, ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்பது, இரநூத்தி பத்தொம்பது, பதினாறு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. ஐநூற்றி பதினாறு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி பத்தொம்பது, நானூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தாறு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்று, இருபத்தஞ்சு, நாற்பத்தெட்டு, இருபத்தொன்று, நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது பிசி போர்டில் பார்த்தோம்னா பதினாறு, ஐம்பத்தி மூணு, எண்பத்தொன்பது, எண்பத்தாறு, பத்தொம்பது, ஐம்பத்தாறு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா ஐம்பத்தாறு, இருபத்தி மூணு, நாற்பத்தொம்பது, நாற்பத்தாறு, இருபத்தாறு, ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஜீரோ ரெண்டு எட்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.